உயிரில் கலந்த அன்பு சொந்தங்களே, உங்க எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு நம்ம அரசியல் ரீதியான ஒரு விஷயத்தை தான் நம்ம இங்க பார்க்க போறோம். திமுகல இருந்து திருச்சி சிவான்றவரு நம்ம கொள்கை தலைவர் பெருந்தலைவர் காமராஜரை பத்தி ரொம்ப மட்டமா, ஐ மீன் இழிவா பேசியிருக்கிறார். அவதூறு பரப்புற மாதிரி அவருடைய கட்சி பொதுக்கூட்டத்துல பேசியிருக்கிறார். அது என்னன்னா, காமராஜர் அவர்கள் வந்து ஏசியில வாழ்ந்தாரு அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறை திமுக பரப்பிக்கிட்டு இருக்கு. அதுவும் காங்கிரஸோட கூட்டணி வச்சுக்கிட்டு இதெல்லாம் பகிர்ந்து இருக்கிறது. என்ன லாஜிக்ல வச்சு அவங்க எல்லாம் பண்றாங்கன்னு கூட இல்ல அரசியல் பண்றாங்கன்னு தெரியல. வயசாக வயசாக புத்தி பேதலிக்குன்னுவாங்கல்ல, ஏதோ செய்யணும்னு தோணும் வயசாக வயசாக. அதுதான் இப்போதைக்கு நடந்துகிட்டு இருக்கு. ஏன்னா காமராஜர் வந்து தான் இறக்கும் போது, இறந்து போகும்போது நூத்தி பத்து ரூபா வச்சுட்டு தான் இறந்து போயிருக்கிறார். அவரு ஆயிரம் கோடி ஊழல் பண்ணல, சொத்து பத்துகளை கோடி கணக்குல சேர்த்து வைக்கல, அப்புறம் நகைங்களை வாங்கி அவங்க அம்மாவுக்கு செலவு பண்ணல. காரணம், அவங்க அம்மா குழாயில போய் தண்ணி பிடிக்கிறாங்கன்னு தெரிஞ்ச உடனேயே எங்க அம்மாவுக்கு மட்டும்தான் இந்த வசதி இல்லை, வசதியா மத்த பெண்களுக்கு கிடையாதா, தாய்மார்களுக்கு கிடையாதான்னு சொல்லி அந்த குழா கனெக்ஷனையே தூக்குனவர் தான் பெருந்தலைவர் அவர்கள். சோ தான் படிக்கல, மத்தவங்களும் படிக்கட்டும், யங் ஜென்ரேஷன் படிக்கணும்னு சொல்லி தானே ஸ்கூல்ஸ் ஓபன் பண்ண, ஐ மீன் ஸ்கூல்ஸை கட்டினாரு. பக்கத்து பக்கத்துலேயே ஸ்கூல்ஸை வச்சாரு. அதுல வர ஸ்கூல் பசங்க ஸ்ட்ரென்த் கம்மியா இருக்குன்னு சொல்லி தானே மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. சோ உங்களுக்கு இதே தானே பழக்கம். இந்த நாட்டுக்கு யார் நல்லது செய்யறாங்களோ அவங்கள பிடிச்சி அவங்கள அவதூறு பரப்பி அவங்கள கிரிட்டிசைஸ் பண்ணி அவங்க கிரிட்டிசைஸ் பண்றவங்களுக்கு ஒரு கார்ட்டூன்ஸை ரிலீஸ் பண்ணி, அதுதானே இந்த திமுகவுடைய டிஎம்கே கவர்மெண்டுடைய வேலை. நான் கேட்கறேன், நீங்க எந்த காலத்துல திருந்த மாட்டீங்கன்னு தெரியுது. அதுவும் இறந்து போனவங்கள குறி வச்சுதான் நீங்க விமர்சனம் பண்றீங்கன்னா என்ன லாஜிக்னு எனக்கு சத்தியமா புரியல. அதே போலதான் விமர்சனம் பண்ணி பண்ணி ஐயா கேப்டனை நீங்க சாவடிச்சீங்க ட்ரோல்ஸ் பண்ணி. இப்ப டிவிகே தலைவர் விஜய் அவர்கள் மேல ஒரு பொய்யான அவதூறுகளை பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாத புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மேலையும் நீங்க அவதூறுகளை பரப்பிட்டு தானே இருந்தீங்க, விமர்சனங்களை வச்சுக்கிட்டு தானே இருந்தீங்க. வாழும் அகோரான்னு ட்விட்டரை பாக்குறேன், ஏதோ விமர்சனங்கள் இன்றளவும் திமுக உடன்பிறப்புகளால வைக்கப்படுது. இவங்களுக்கு தே ஒண்ணு தெரிஞ்சது, ஒண்ணு அடுத்தவங்கள மேல அவதூறு பரப்பணும், அடுத்தவங்களை அசிங்க அசிங்கமா திட்டணும், அடுத்தவங்க அதாவது ஆபாசமா திட்டணும். அதுதான் இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு குறிக்கோள், கொள்கை.
இவங்க என்னன்னா பெ- பெரியார் மேலேயும் அண்ணா மேலேயும் தான் இன்னும் விமர்சனம் இருக்கிறாங்க. அதையும் இன்னும் கொஞ்ச நாள்ல செஞ்சிருவாங்க, கவலைப்படாது. கொள்கை தலைவர்கள் மறந்துட்டு அதையும் இந்த கட்சிக்காரங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதை நான் வன்மையா கண்டிக்கிறேன். எங்களுடைய கொள்கை தலைவரை பத்தி உங்களுக்கு தெரியாத விஷயம் எதுவும் கிடையாது. அது நான் சொல்லி உங்களுக்கு தெரியணும்னு கிடையாது. ஏன்னா நீங்க ரொம்ப காலத்துல பொலிட்டிக்கல் லைஃப்ல இருக்கிறீங்க. நான் ஜஸ்ட் இப்பதான் ஒரு டூ இயர்ஸ் தான் ஆகுது என்னுடைய பொலிட்டிக்கல் ஏஜ். நான் ரெண்டு வயசு தான் அனுபவம். நீங்க பல ஆண்டு நீங்க இருக்கிறீங்க. ஒரு விமர்சனம் செய்யறது வாய ஐ மீன் பார்த்து பேசணும் இல்லையா? ஸோ இது நான் வன்மையா கண்டிக்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் எல்லார் மனசுலையும் நீங்க இடம் பிடிச்சிருக்கிறாரு. ஸோ அவருடைய இறப்புக்கு லட்சக்கணக்கான பேர் வந்து அஞ்சலி செலுத்தினாங்க. குழந்தைங்கள்ல இருந்து சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் செஞ்சதா வரலாறு. History has support Kamaraj. So so நீங்க பேசலாம். அவரை நிர்வாணமா பண்ணி கூட உங்களுடைய முரசொலி, அதாவது திமுக தலைவர் முன்னாள் தலைவர் கலைஞர் ஐயா அவர்கள் வந்து கூட அவருடைய நாளேட்ல ஐ மீன் நியூஸ் பேப்பர்ல இன்னைக்கு காலையில தான் நானும் பார்த்தேன். அவரு இருக்கும்போது, அவரு சிஎம்ஆ இருக்கும்போது அவரு அரை நிர்வாணத்தோட இருக்கிற மாதிரியும், அவர் லேடி பெண் வேடம் போட்டு லேடி கெட்டப் போட்டு இருக்கிற மாதிரியும், லேடி கெட்டப்லயே ஆபாசமா ட்ரெஸ் பண்ணி இருக்கிற மாதிரியும் கார்ட்டூன்ஸை வரைஞ்சு நீங்க போஸ்ட் பண்ணிருக்கிறீங்க. ஐ மீன் அது அந்த நான் அப்போ அப்பவே நீங்க ரிலீஸ் பண்ணிருக்கிறீங்கன்னா இவரை சொல்றதுக்கு இப்போ இந்த டைம்ல ஈஸியில வாழ்ந்தாருன்னு சொல்றதுக்கு சொல்ல வேணாம். அவர் உங்களை மாதிரி பங்களா கட்டல, ஒரு சாதாரண ஒரு வாடகை வீட்டுல இருந்தாரு. சாதாரண வாடகை வீட்டுல சாகும்போது அந்த வாடகை வீட்டுலதான் இருந்தாரு. அவரு துணிப்பையில ஃபுல்லா கதர் வேட்டி மாதிரி தான், உங்களை மாதிரி வகை வகையா கோட் ஷூட்டு காரு எதுவுமே கிடையாது. ஸோ நான் சொல்றது, பொலிட்டிக்கல் லீடர்ஸ் வந்தா சம்பாதிக்கலாம். அவர் நினைச்சிருந்தா ஊழல் பண்ணியே சம்பாதிச்சிருக்கலாம், உங்களை போல. செய்யல, அவர் மிச்சப்படுத்தியிருந்தார். அதுதான் அவரு பரம ஏழைன்னு ரிப்போர்ட்டே கொடுத்துருக்காங்கன்னா பாத்துக்கோங்க கணக்கு, அவர் இறந்த பிறகான கணக்குகளை. சோ இப்பேற்பட்ட ஒரு தலைவரை எப்படிதான் நீங்க விமர்சனம் செய்யறதுக்கு மனசு வந்துச்சுன்னு தெரியல. ஆனா நீங்களே என்ன பண்றீங்க, அவரே ஏஐ மூலமா வந்து உங்க ஆட்சியோட லட்சணத்தை பாராட்டுற மாதிரி ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி, ஸ்டாலின் ரொம்ப பெருமைப்படுறேன், அரசு பள்ளியில நிறைய குழந்தைங்க சேர்த்துக்கிறாருன்னு சொல்லிட்டு காமராஜரே சொல்ற மாதிரி ஏன் இந்த ஈன குழப்புன்னு எனக்கு தெரியல. அவரை வச்சு விளம்பரமும் தேடிக்கிறீங்க, அவரை விமர்சனமும் செய்றீங்க, அவதூறையும் பரப்புறீங்க. இதுக்கு பேர் தான் டிஎம்கே.
ஸோ இந்த அரசாங்கத்தோட இதோட நிறுத்திக்கிற அந்த கட்சி. ஸோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களிடமும் மன்னிப்பு கேட்கணும். சும்மா நான் பேசுறதுக்கு வருந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை ட்வீட் போட்டுட்டு இருக்கிறாரு, அது தப்பு. ஒட்டுமொத்த காமராஜர் பற்றாளர்கள் மேலையும் கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். இன்னும் போராட்டம் வெடிக்கல, அது வெடிச்சதுன்னா என்ன ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ வாழ்க காமராஜரின் புகழ் சொல்லிட்டு உங்களில் ஒருவன் விஜய் ஆகாஷ் விஜயன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.